அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகள் அனைவருக்கும் வி ஆர் சங்கரின் அநேக வணக்கங்கள் இன்று காலை தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் செய்யுங்கள் தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன் அன்பானவர்களே அன்பார்ந்த காலை வணக்கம் என்று நாம் இன்றைய தக்காளி விலை செய்திகளை பார்ப்போம் அனைத்து மார்க்கெட் தக்காளிகளின் அவர் அதிகபட்ச விலைகளை பார்ப்போம் அனந்தபூர் மார்க்கெட் அதிகபட்ச விலைப்பூர் மார்க்கெட் டமோட்டோ ஃப்ரைஸ் ஃபிஃப்டீன் கேஜ் ஹையஸ்ட் ரேட் தக்காளி பதினஞ்சு கிலோ அதிகபட்ச விலை கலிகிரி மார்க்கெட் டமோட்டோ ஃபிஃப்டீன் கேஜ் ஹையஸ்ட் ரேட் கோலார் மார்க்கெட் பதினஞ்சு கிலோ தக்காளி அதிகபட்ச விலை கோலார் மார்க்கெட் ஃபிஃப்டீன் கேஜி டமோட்டோ ஹையஸ்ட் ரேட் சிந்தாமணி மார்க்கெட் பதினஞ்சு கிலோ தக்காளி அதிகபட்ச விலை சிந்தாமணி மார்க்கெட் ஃபிஃப்டீன் கேஜி டமோட்டோ ஹையஸ்ட் ரேட் மதனப்பள்ளி மார்க்கெட் தக்காளி இருபத்தி ஏழு கிலோ அதிகபட்ச விலை மதனப்பள்ளி மார்க்கெட் டொமேட்டோ டுவெண்ட்டி செவன் கேஜி ஹையஸ்ட் ரேட் கலக்கடா மார்க்கெட் தக்காளி பதினஞ்சு கிலோ அதிகபட்ச விலை கலக்கடா மார்க்கெட் டமோட்டோ ஃபிஃப்டீன் கேஜ் ஹையஸ்ட் ரேட் கொட்டகல்லி மார்க்கெட் தக்காளி பதினஞ்சு கிலோ எடை அதிகபட்ச விலை கொட்டகல்லி மார்க்கெட் டொமோட்டோ ஃபிஃப்டீன் கேஜ் ஹையஸ்ட் ரேட் பழமனேரி மார்க்கெட் தக்காளி பதினஞ்சு கிலோ அதிகபட்ச விலை பழமனேரி மார்க்கெட் டொமேட்டோ ஃபிஃப்டீன் கேஜ் ஹையஸ்ட் ரேட் பாலக்கோடு பதினஞ்சு கிலோ தக்காளி அதிகபட்ச விலை பாலக்கோடு ஃபிஃப்டீன் கேஜ் டொமோட்டோ ஹையஸ்ட் ப்ரைஸ் முன்னூறு தக்காளி பதினஞ்சு கிலோ அதிகபட்ச விலை புங்கனூர் ஃபிஃப்டீன் கேஜ் டொமோட்டோ ஹையஸ்ட் ப்ரைஸ் தமிழகத்திற்கான கலர் பெஸ்ட் நம்பர் ஒன் தக்காளி விலை